Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வர சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு, அந்த வகையில் இன்று சாய்நாதர் நமக்கு கொடுக்கக்கூடிய அருள்வாக்கு, சத்திய வாக்கு, அருளாசி என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் உன்னை தனியாக விட மாட்டேன் தெளிவாக சொல்கிறார். ஏன்னா நிறைய சகோதரிகள் அதுதான் பாபாட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, பாபா என்னையும் பாபா நீங்கள் தனியாக விட்டுட்டீங்கன்றாங்க. உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்காக தான் இந்த அற்புதமான அருள்வாக்கை கொடுக்கிறார். நான் உன்னை தனியாக விட மாட்டேன், ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன்னோடு தான் இருப்பேன். பிரமாதமாக சொல்கிறார் சாய்நாதர் இல்லையா? நமக்கெல்லாம் தைரியம் கொடுக்கக்கூடிய, தெம்பு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருள்வாக்கை என்று சாய்நாதர் கொடுத்திருக்கிறார். அதற்காக சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த அற்புத அருளாசியை பெற்ற நான்கு சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த நான்கு சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி கௌஷிதா அவர்களுக்கு. சகோதரிக்கு இரண்டு அற்புதம் அமர்க்களப்படுத்தி இருக்கிறார். இரண்டு அற்புதத்தின் மூலம் நமக்கு ஒரு மிகப்பெரிய செய்தியை பாபா சொல்கிறார். உன்னுடைய தேவையை நான் அள்ளித் தருவேன், அதை நமக்கு சொல்கிறார் பிரமாதமாக. காரண காரியம் இல்லாமல் நான் எதையும் செய்வதில்லை, அதையும் நமக்கு உணர்த்துகிறார் சாய்நாதர். சகோதரியின் இரண்டு அற்புதங்கள், அதை நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து தீபா ராமச்சந்திரன் சகோதரி, கிரகப்பிரவேசம் வச்சுருக்கேன் பாபா, நீங்கள் கண்டிப்பாக வரணும் பாபா. நம்ம எல்லாரும் கூப்பிட்றோம் இல்லையா, எல்லா விசேஷத்துக்கும் பாபாவை கூப்பிட்றோம். எப்படி வருகிறார், எந்த ரூபத்தில் வருகிறார், அவர் தான் முடிவு பண்ணுவார். அமர்க்களப்படுத்துவார் சாய்நாதர். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி சந்திரா அவர்கள், சகோதரின் அற்புதத்தின் மூலமாக, சகோதரின் குழந்தைக்கு பாபா புரிந்த ஆசீர்வாதத்தின் மூலமாக மீண்டும் நமக்கு ஒரு விழிப்புணர்வை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார் சாய்நாதர். கடந்த ரெண்டு எபிசோடாக இப்படி குழந்தைகள் சார்ந்த அற்புதங்கள் நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும்னு பாபா சொல்லிக்கிட்டே இருக்காரு. இந்த மூன்று அற்புதங்கள் இப்படி பிரமாதம் அப்படின்னா, சிங்கப்பூரை சேர்ந்த சகோதரி லாவண்யா அவர்களுக்கு அமர்க்களப்படுத்துகிறாங்க. மூன்று மகான்களின் ஆசீர்வாதம் சகோதரிக்கு கிடைத்ததாக சொல்கிறார்கள். மூன்று மகான்களின் ஆசீர்வாதம் சகோதரிக்கு என்ன அற்புதத்தை நிகழ்த்தியது, அதை நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். இப்படி பிரமாதமாக நான்கு அற்புதங்களை கொடுத்து சாய்நாதர் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது இந்த பாபாவின் அற்புதங்கள் நிகழ்ச்சியை எல்லோரும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ பிரமாதமான இந்த நான்கு அற்புதங்களை தரிசனம் செய்ய இருக்கிறோம். முதல் அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி கௌஷிதா அவர்களுக்கு பாபா அமர்க்களப்படுத்தியிருக்கிறார். சகோதரிக்கு என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரி பாபாவின் தீவிரமான பக்தர்.
பாபா கிட்ட சொல்லாமல் எந்த விஷயமும் அவங்க செய்கிறதில்லை. எல்லா கோரிக்கைகளையும் பாபாவின் பாதங்களில் சமர்ப்பித்து விடுவார்கள். சகோதரிக்கு என்ன ஆசைன்னு கேட்டால் ஒரு மூணு கோரிக்கை இருக்குது சகோதரிக்கு. ஒன்று, சகோதரியின் அக்காவிற்கு தாய்மை பரிசு வேண்டும். மற்றொன்று, குடும்பத்திற்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும். அடுத்த சகோதரிக்கு பர்சனலாக ஒரு வேண்டுதல் இருக்குது. இந்த மூன்று வேண்டுதலையும் வைத்து சகோதரி அந்த ஐந்து விளக்கு பூஜையை செய்கிறாங்க. ஐந்து விளக்கு பூஜை ஒரு அற்புதமான பூஜை. நம்பிக்கையோடு செய்யும்போது பலன்களை அள்ளி கொடுக்கும் பூஜை. அந்த பூஜையோட ஒரிஜினல் பேர் என்ன தெரியுங்களா? தேவைகளை அருளும் பாபா பூஜை தான். அது அப்புறம் அது அஞ்சு விளக்கு வச்சு பண்ணுறதுனால அஞ்சு விளக்கு பூஜை அஞ்சு விளக்கு பூஜைன்னே வந்துருச்சு. அதை ப்ராப்பராக செய்யணும். நம்ம லிங்க்கு நான் கீழே கொடுக்குறேன். யாராவது செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட அந்த லிங்க் எடுத்து செய்யுங்க. அப்படி முடியாதவர்கள் என்னிடம் பேசுங்கள், நான் உங்களுக்கு வழிமுறை சொல்லித்தருகிறேன். உங்களுக்கு அற்புதமாக ஐந்து விளக்கு பூஜையை சகோதரி செய்கிறார்கள். இந்த மூன்று கோரிக்கையும் பாபாவின் பாதங்களில் சமர்ப்பித்து விட்டு அற்புதமாக செய்து முடிக்கிறார்கள். சாய்நாதர் எப்பவுமே தேவைகளை அருளும் தெய்வம் தான் அவர். நமக்கு எது தேவையோ, எது அத்தியாவசிய தேவையோ அதை உடனே அள்ளி கொடுப்பார் சாய்நாதர். சகோதரிக்கு எதை அள்ளி கொடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா, சகோதரின் அக்காவிற்கு தாய்மை பரிசை கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை செய்தார் சாய்நாதர். குடும்பமே கொண்டாடுது. இப்படிப்பட்ட தேவைகளை தான் சாய்நாதர் செலக்ட் பண்ணுவார். நம்முடைய தேவைகள் நிறைவேறும் போது அந்த குடும்பமே சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் சாய்நாதர் ஆசைப்படுவார். எங்கள் சகோதரி குடும்பம் கொண்டாடுது பிரமாதமாக. ஏன்னா கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு சகோதரியின் அக்காவுக்கு வந்து தாய்மை பரிசு கிடைத்திருக்கிறது. மிகப்பெரிய சந்தோஷம். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னோன்னா, இந்த ஐந்து விளக்கு பூஜை வெரி பவர்ஃபுல் பூஜை சகோதரி சொல்கிறது உண்மை. நிறைய சகோதரிகள் ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. லட்சக்கணக்கான சகோதரிகள் இந்த பூஜையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து செய்யுங்கள், சாய்நாதரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டே இருங்கள். சகோதரிக்கு இந்த அற்புதத்தோடு பாபா நிப்பாட்டில் பாருங்கள், ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நமக்கு உணர்த்துவதற்காக இன்னொரு அற்புதம். காரண காரியம் இல்லாமல் நான் எதையும் செய்வதில்லை, அதுதான் சாய்நாதர். சகோதரி குடும்பத்தோடு ஷிரடி போகணுன்னு ஆசைப்பட்றாங்க. ஏன்னா அக்காவுக்கு தாய்மை பரிசு கிடச்சிருக்கு. அவங்க டெலிவரிக்குள்ளே போய் பாபாவை பார்த்து அங்கே போய் நன்றி சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோடு கிளம்புகிறார்கள். டிக்கெட் போடுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பா அப்பா வந்தவர் இப்போ டிக்கெட் போட வேண்டாமா, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாரு. சகோதரிக்கு மிகப்பெரிய மன வருத்தம். ஏன்னா ஷீரடியில் போய் பாபா பார்க்க போகிறோம், அங்கே கோரிக்கையை நேர பாபாவின் பாதங்கள் வைக்கலாம் அப்படிலாம் ஒரு மிகப்பெரிய ஆசையோடு சகோதரி காத்திருந்தார்கள். திடீர்னு அப்பா வந்து வேண்டான்ட்டார், ஷீரடி போக வேண்டான்ட்டார். மன வருத்தத்தோடு இருக்கிறார்கள். அன்று வியாழக்கிழமை பூஜையெல்லாம் முடிச்சுட்டு உட்காந்துருந்தா காலிங் பெல் அடிக்குது. போய் கதவை திறந்தா எதிர் வீட்டில் இருக்கிறவங்க வந்து நிற்கிறாங்க. அவங்க கையில் ஒரு பாபாவின் விக்கிரகம், இந்த கையில் உதி.
சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, நாங்கள் இப்போ தான் ஷீரடி போயிட்டு வந்தோம், உங்களுக்கு பாபா விக்கிரகமும் உதியும் கொடுக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி மொத்த குடும்பத்தையும் கூப்பிட்டு அந்த பிரசாதத்தை கையில் கொடுக்கிறார்கள். சகோதரி நேராக கொண்டு போய் பூஜை ரூமில் வச்சுட்டு பாபாட்ட ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னார்கள். பாபா, நான் உங்களை தேடி வந்து நான் உங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் நினச்சேன், ஆனால் நீங்கள் தேடி வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துருக்கிறீர்கள், நன்றி பாபா அப்படின்னாங்க. பாபா எதற்காக எங்களை வர வேண்டாம்னு சொன்னார்ன்றதுக்கு இன்னுமே எனக்கு விஷயம் புரியாமே இருந்தது. அன்று நாங்கள் ஷீரடி போயிருந்தால் என்ன நாளோ அந்த நாள் கரெக்டாக வந்தது. இவங்க ஷீரடி போயிருந்தாங்கன்னா எந்த நாளில் ஷீரடியில் இருப்பாங்களோ அதே டேட்டு சகோதரி கேலண்டரை பார்க்குறாங்க, நேராக பாபாட்ட போய் உட்காடுறாங்க. பாபா, நாங்கள் இன்றைக்கி ஷீரடியில் இருக்க வேண்டியது, ஏதோ நீங்கள் பிளான் பண்ணுறீங்க, சரி பாபா நான் உங்களை வணங்குகிறேன், நான் இங்கே உங்களை ஆராதிக்கிறேன், நீங்கள் எனக்கு ஆசீர்வாதம் கொடுங்கள்னு சகோதரி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அம்மா சந்தோஷமாக சத்தம் போடுறாங்க. என்னது இது, அம்மா திடீர்னு சத்தம் போட்டு ஏதோ சந்தோஷமாக ஏதோ சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு சகோதரி ஓடி போய் பார்க்குறாங்க. நான்கு வருடங்களுக்கு முன்னால் தொலைந்த ஒரு பொருள், ஒரு ஆபரணம் கிடைத்து விட்டது. சகோதரியின் தாய் வந்து சந்தோஷமாக இருக்காங்க. நான் நினச்சி கூட பார்க்கல, இந்த இடத்த க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கரெக்டாக இந்த இடத்துல இருக்குது அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம், குடும்பமே கொண்டாடுது இல்லையா? இப்படி குடும்பமே குதூகலமாக இருந்தால் சாய்நாதருக்கு ரொம்ப பிடிக்கும் சொன்னேன் பார்த்தீங்களா? இப்போ அப்பா அங்கேருந்து வர்றாரு, அம்மா இப்போ ஷீரடிக்கு டிக்கெட் போடுமா, நம்ம ஷீரடி கிளம்புவோமா, போய் பாபாவுக்கு thanks சொல்லிட்டு வருவோம் அப்படிங்கிறாரு. சகோதரி ஒரு மிகப்பெரிய நன்றியோடு சாய்நாதரை பார்க்கிறார்கள். ஷீரடி கிளம்புறதுக்கு எல்லாமே நாள் குறிச்சிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. போயிட்டுருக்கும்போது பாபா ஒரு மெசேஜ் கொடுக்குறார், நீ ஷீரடி வருவாய், ஆரத்தியில் நான் எல்லோ கலர் ட்ரெஸ்ஸில் உனக்கு தரிசனம் கொடுப்பேன். பாருங்க, இந்த மெசேஜ் சகோதரிக்கு வருது. சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, பாபா நம்மளை வரவேற்க தயாராகிட்டார் அப்படின்ட்டு. அதே மாதிரி சகோதரி ஆரத்தில் போய் உட்காடுறாங்க. பாருங்கள், ஃபோட்டோ பாருங்கள், ஒரு லைட் எல்லோ கலர் ட்ரெஸ்ஸில் பாபா ஜொலிக்கிறார் அப்படியே. சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். பாபா காரண காரியம் இல்லாமல் எதையும் செய்வதில்லை என்பதற்காக தான் இந்த அற்புதத்தை நமக்கு சொல்ல வைத்திருக்கிறார் சாய்நாதர். சகோதரின் அற்புதத்தின் மூலமாக நமக்கு இரண்டு விஷயங்களை புரிய வைக்கிறார் இல்லையா? சாய்நாதர் தெளிவுபடுத்துகிறார் நமக்கு. நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்களோ அதை நடத்தி காட்டுவேன். பாபா தானே சொல்கிறார் இல்லையா? நான் உன்னை தனியாக விட மாட்டேன்கிறார் இல்லையா? நான் எப்போதும் ஏதாவது ரூபத்தில் உன்னோடு தான் இருப்பேன்கிறார் சாய்நாதர். அதனால் நம்ம கண்காணித்து கொண்டிருப்பார் சாய்நாதர். சகோதரி ஐந்து விளக்கு பூஜை பண்ணிட்டு ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்கிறாங்க. தேவை, முக்கியமான தேவை என்ன உங்கள் குடும்பத்துக்கு? உன் சிஸ்டருக்கு தாய்மை பரிசு வேண்டும். அதை அள்ளி கொடுத்தார் சாய்நாதர். அடுத்த காரண காரியம் இல்லாமல் பாபா டிலே பண்ணுறதில்ல எதையுமே. அது ஷீரடிக்கு வருவதாக இருந்தாலும் அதை பிரமாதப்படுத்துவார் சாய்நாதர். அதையும் இப்போ நமக்கு பிரமாதமாக புரிய வச்சார். இப்படி இரண்டு அற்புதங்களை நிகழ்த்தி சாய்நாதர் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை சகோதரிக்கு கொடுத்திருக்கிறார். சகோதரிக்கு ஒரு வேண்டுதல் இருக்குன்னு சொன்னேன். அந்த வேண்டுதலும் சாய்நாதரின் ஆசியோடு அற்புதமாக நிறைவேறும்.
இப்படி பிரமாதமாக அற்புதத்தை நிகழ்த்திய சாய்நாதர் தீபா ராமச்சந்திரன் சகோதரி பாபாட்ட மனதார பிரார்த்தனை செய்கிறாங்க. பாபா, நான் கிரகப்பிரவேசம் பண்ண போகிறேன், நாலு வருஷமாக கட்டிகிட்டு இருக்கேன், வீடு முடிஞ்சிருச்சு, உங்கள் ஆசீர்வாதத்தோடு வீட்டுக்கு போக போகிறேன், நான் வீடை திறக்கும் போது நீங்கள் என் கூட வரணும். பாருங்கள், எவ்வளோ பெரிய வேண்டுதல் பாருங்கள். சர்வசாதாரணமாக சகோதரி கேட்குறாங்க பாபாட்ட. அவர்கிட்ட தானே கேட்க முடியும் இல்லையா? நம்ம வேறு யார்கிட்ட கேட்க முடியும்? நம்ம அப்பா, நம்ம ரைட் ராயில் அவர்கிட்ட கேட்கலாம் எல்லாத்தையுமே. நீங்கள் வர வேண்டும். அது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ரூபத்தில் வருவீங்கன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணுவீங்க. நீங்கள் சிலா ரூபமாக வரும்போது எனக்கு பச்சை கலரில் தான் வரணும். சகோதரி பிரமாதமாக வேண்டிக்கிறாங்க. அன்றைக்கி கிரகப்பிரவேசம் வீட்டிலேருந்து கிளம்பும்போதே மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு கிளம்புறாங்க. போய் காலையில் வீடை திறக்கிறாங்க. ஐயர்லாம் வந்தாச்சு, உள்ளே பூஜை பண்ணுறதுக்காக கதவை திறக்கிறாங்க. அவங்க சொந்தக்காரங்க ஒரு பைரவரோடு வந்திருக்காங்க. அவங்க எங்கே போனாலும் கூட்டிகிட்டு வந்துடுவாங்களாம். அந்த பைரவர் கடகடகடன் மேலே வந்து இவங்க திறந்த உடனே முதல்ல அதான் உள்ளே போயிருக்கு வீட்டிற்குள்ளே. சகோதரிக்கு கண்களில் கண்ணீர். ஏன்னா சகோதரி வந்து சொன்னது, நான் வீடை திறந்தால் நீங்கள் தான் முதல்ல உள்ளே போகணும் பாபா. பாருங்கள், சாய்நாதர் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். அப்புறம் நான் உள்ளே விளக்கேற்றும் போது என் கூடயே இருந்ததுன்னா அப்புறம் தான் வெளியில் போச்சுன்னா எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். சாய்நாதருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தேன். அடுத்து இன்னொரு வேண்டுதல் வச்சுருக்காங்க இல்லையா சகோதரி, பச்சை கலரில் வரணும்ன்ட்டு. சகோதரிக்கு நிறைய கிஃப்ட்டு வருது. சகோதரி கிஃப்டெல்லாம் பிரிக்கும்போது பாபாவை மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு பிரிக்கிறாங்க கிஃப்ட்டை. ஒரு கிஃப்ட்டை பிரித்தா சொந்தக்காரங்க தான் கொடுத்துருக்காங்க. அது கிஃப்ட்டை பிரித்தா பாருங்களேன், ஸ்க்ரீனில் பாருங்களேன், ஒரு பச்சை கலர் ட்ரெஸ்ஸோட அப்படி கிரீடத்தோட அப்படி ராஜ கம்பீரமாக சாய்நாதர். சகோதரி கண்களில் கண்ணீரோடு பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னாங்க. அடுத்து முதல்ல ஃபோன் பண்ணது பிரசாத் அண்ணாக்கு தான். அவங்க, அண்ணா இந்த அற்புதத்தை சொல்லுங்கண்ணா, நம்முடைய நியாயமான ஆசைகளை சாய்நாதர் பூர்த்தி செய்து வைக்கிறாருங்கிறத எல்லாருக்கும் சொல்லுங்கண்ணா. நாங்கள் உண்மை சத்தியம் அது. நம்முடைய நியாயமான ஆசைகளை சாய்நாதர் பூர்த்தி செய்து வைப்பார் இல்லையா? இந்த முதல் அற்புதத்தில் சகோதரிக்கு எவ்வளோ நியாயமான ஆசை, அக்கா தாய்மை பரிசு பெற வேண்டும், அற்புதமாக அள்ளி கொடுத்தார். இந்த சகோதரி வீடு கிரகப்பிரவேசத்துக்கு நீங்கள் வரணும் பாபா, ஓடி வருவார் சாய்நாதர். கிரகப்பிரவேசத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் பாபாவை கூப்பிடலாம். ஏதாவது ரூபத்தில் நான் வருவேங்கிறார் இல்லையா? ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன்னோடு தான் இருப்பேன்கிறார் சாய்நாதர். நம்ம கூடயே தான் இருப்பார் பிரமாதமாக. நம்ம கூட இருந்து நம்மளை பாதுகாப்பதற்காக தான் சாய்நாதர் நம்ம கூட இருக்கிறார். பாருங்கள், அதை எப்படி புரிய வைக்கிறார் பாருங்கள். அடுத்த அற்புதத்தில் சென்னையைச் சேர்ந்த சகோதரி சந்திரா அவர்கள், நம்மிடம் அன்புடன் பாசத்துடன் பேசி கொண்டிருக்கிற ஒரு சகோதரி, நம்ம நிகழ்ச்சியை ரெகுலராக பார்க்குறவங்க. ஒரு ஒரு மிராக்கிளாக பாராட்டுவாங்க. First miracle super, second miracle excellent, அந்த மாதிரிலாம் போடுவாங்க. அதில் உள்ள கண்டென்ட் எடுத்து பாராட்டுவாங்க பிரமாதமாக. ரசித்து பார்க்குற சகோதரிகளில் இவங்களும் ஒருத்தர். சரி, இந்த சகோதரி வாழ்வில் பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார்?
குழந்தையை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை இப்போ நமக்கு ஏற்படுத்துகிறார் சாய்நாதர். கடந்த ரெண்டு எபிசோட நமக்கு சொல்லிகிட்டு இருக்கார். கூர்மையான பொருள்லாம் கையில் கொடுத்துறாதீங்க, குச்சி மாதிரி பொருட்களை கையில் கொடுக்காதீர்கள்னு ஒரு அற்புதம் சொன்னார். அந்த குழந்தையை காப்பாற்றி ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கொடுத்தார். அடுத்து போன எபிசோடில் இந்த பழம், பெரிய கொட்டையோடு இருக்க பழங்கள்லாம் குழந்தை கையில் கொடுத்துறாதீங்க, அது ஒரு நாள் முழுங்கிட்டா பிரச்சனை ஆகிடும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை நமக்கு கொடுத்தார். இந்த எபிசோடில் பாபா என்ன சொல்ல வர்றார் பாருங்கள், என்ன நடக்குது பாருங்கள். சகோதரிக்கு ரெண்டு குழந்தைகள், ஒரு குட்டி பாப்பா, ரெண்டு வயசில் ஒரு குட்டி பாப்பா இருக்குது. குழந்தைக்கு திடீரென்று வயிற்றுப்போக்கு வாந்தி ரெண்டுமே இருக்குது. சனிக்கிழமை இரவுலேருந்து இருக்குது. சகோதரி ஏதோ கை வைத்தியெல்லாம் பண்ணாங்க, சரியாக போய்டும்னு நினச்சாங்க. ஆனால் அது சரியாக போகவே இல்லை. ஞாயிற்றுக்கிழமை தூக்கி கொண்டு டாக்டர்கிட்ட ஓடுறாங்க. அங்கே டாக்டர் இல்லை, கிளினிக்கில் நர்ஸ் தான் இருக்காங்க. அவங்க ஏதோ ஒரு மருந்து கொடுத்தாங்க, சரியாக போயிடுமா ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மான்னு சொன்னாங்க. வீட்டுக்கு வந்துட்டாங்க. இரவாயிடுச்சு, மிட் நைட் ஆயிடுச்சு. குழந்தை வயிற்றுப்போக்கு நிற்கவே இல்லை, வாந்தி நிற்கவே இல்லை. தொடர்ந்து வயிற்றுப்போக்கும் வாந்தியும் போயிட்டுருக்கு. சகோதரி நேர பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டார்கள். உதி எடுத்தாங்க, குழந்தை நெத்தியில் வச்சு விட்டாங்க. பாபா, நான் இப்போ இருந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிப்பேன். மகா பெரியவா அருளிய அந்த அற்புதமான நாராயணியம் ஸ்லோகம் அவர் தான் பிரமாதமாக நமக்கு அதை கற்றுக் கொடுத்தார். அந்த ஸ்லோகத்தை அஸ்மின் பராத்மன் ஆரம்பிக்கும், நம்ம சேனல்லே போட்டிருக்கேன் நான். இந்த ரெண்டு ஸ்லோகங்களையும் சகோதரி கண்டினியூஸாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த அஸ்மின் பராத்மன் சொன்னால் எப்பேற்பட்ட வியாதியும் குணமாகும்னு பெரியவா சொல்லியிருக்கா இல்லையா? சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் அற்புதமான ஸ்லோகம், அதுவும் ரோகத்தையும் தோஷத்தையும் போக்கக்கூடிய ஸ்லோகம். ரெண்டு மந்திரத்தையும் சகோதரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மிகவும் பிடித்த முருகனையும் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். மூணு பேரும் சேர்ந்து என் குழந்தையை காப்பாற்றுறாங்க, நிச்சயமாக காப்பாற்றி கொடுப்பீர்கள்னு தெரியும். பாபா நீங்கள் கூடயே இருங்க பாபா, சகோதரி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. காலையில் விடிந்தவுடன் ஓடுகிறார்கள் டாக்டர்கிட்ட, கடகடன்னு ஓடுறாங்க. வழியெல்லாம் முருகன் தரிசனம் கிடைக்கிது, மகா பெரியவா தரிசனம் கிடைக்கிது, பாபாவின் தரிசனம் மட்டும் கிடைக்கல சகோதரிக்கு. சகோதரி கண்களில் கண்ணீரோடே காத்திருக்காங்க. பாபா நான் உங்களை பார்க்கணும் பாபா, ஹாஸ்பிட்டல் போகிறதுக்குள்ளே நான் உங்களை பார்த்துடணும், நீங்கள் கூட தான் இருக்கீங்கன்னு தெரியும், ஆனால் உங்களை நான் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவேன் இல்லையா? நம்ம எல்லாருக்குமே அது உண்டு. நம்ம ஒரு வாட்டியாவது பாபா பார்த்துட மாட்டோமான்னு நினைப்போம். நேராக போய் ஹாஸ்பிட்டலில் இறங்கி அப்படி திரும்பி பார்க்குறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு எதிர் பில்டிங்கில் பிரம்மாண்டமாக பாபாவின் படம். சகோதரிக்கு கண்களை கண்ணீரே வந்துருச்சு. பாபாவை கையெடுத்து வணங்கினார்கள். பாபா நீங்கள் கூட இருப்பீங்கன்னு தெரியும், என் குழந்தைக்கு ஒன்றும் ஆகாதுன்றது எனக்கு தெரியும், நான் இப்போ உள்ளே போகிறேன், டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லுவார் அப்படின்னாங்க. நேராக சகோதரி குழந்தைய கூட்டிகிட்டு உள்ளே போனாங்க. அம்மா நிறையா வாந்தி பேதி ஆகிடுச்சு, டீஹைட்ரேட் ஆகிட்டான் குழந்தை, ஏதோ இன்ஃபெக்ஷன் தான் ஆயிருக்குமா, இந்த கையை கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கோங்க, குழந்தையோட கையை ஏதாவது அழுக்கு அழுக்கு பட்டுச்சுன்னா உடனே கையை கழுவி விட்டுருங்க, அந்த அழுக்கு கையை குழந்தை வாயில் வச்சுக்கும் போது தான் இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்லாம் வருதுன்னு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை சாய்நாதர் இந்த அற்புதத்தின் மூலம் நமக்கு எடுத்துரைக்கிறார்.
குழந்தைங்களோடு இருக்கிற சகோதரிகள்லாம் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. குழந்தைங்க கையை அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருங்க. ஏதாவது அழுக்கு இருந்தால் உடனே இம்மீடியட்டாக சுத்தப்படுத்தி அதை தயார் பண்ணுங்க இல்லையா? பாபா பாருங்கள் எப்படி விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறார் இல்லையா? ஒரு தாய் உள்ளம் கொண்ட அற்புதமான மகான் இல்லையா? அதன் பிறகு டாக்டர் குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணாருன்னா, நான் பாபாவையும் மகா பெரியவரையும் முருகரையும் வேண்டிக் கொண்டே இருந்தேன். மூவரின் ஆசீர்வாதம் அற்புதமாக கிடைத்தது. குழந்தை அற்புதமாக ரெக்கவர் ஆகிட்டான்னா நான் இனிமேல் குழந்தைய நல்லா பார்த்துப்பேன்னு சொல்லி சகோதரி அற்புதமாக சொன்னாங்க இல்லையா? பாபா அதுதான் கூடயே இருப்பார் நம்ம கூட, நீ வருத்தமே பட வேண்டாம். தெளிவாக இன்றைக்கி டைட்டில் கொடுத்தார் இல்லையா? நான் உன்னை தனியாக விட மாட்டேன். தெளிவாக சொல்கிறார் சாய்நாதர். ஏதாவது ரூபத்தில் உன்னோடு தான் இருப்பேன், அதனால் கவலையப்படாதீங்க, நம்ம கூட தான் இருக்கார். நம்ம மன திருப்திக்காக நம்ம பாபாவை பார்க்கணுன்னு ஆசைப்படுறோம், நமக்குள்ளே தான் இருக்கார் இல்லையா? நமக்குள்ளே இருக்கும்போது நம்ம உணரலாம் சாய்நாதரை, அற்புதமாக உணர்ந்து கொள்வோம். நம்பிக்கையோடு வணங்க வேண்டும். அது ஒரு தான் ரகசியம். பாபாவோட ரகசியமே, வழிபாட்டு ரகசியமே அதுதான். நம்பிக்கையோடு அவரை வணங்கினால் நிச்சயமாக சத்தியமாக அவருடைய அருளாசிகள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அதுதான் அடுத்த அற்புதம். அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். சிங்கப்பூரை சேர்ந்த சகோதரி லாவண்யா அவர்களுக்கு. சகோதரி வந்து பாபாவின் செல்லப்பிள்ளை அப்படி தான் சொல்லணும். ஏன்னா சகோதரியோட அற்புதம் ஒரு ஏற்கனவே ஒரு மூணு அற்புதம் சொல்லியிருக்கோம். அப்படியே அமர்க்களமான அற்புதங்கள் சகோதரிக்கு செய்வார் சாய்நாதர். துவாரகமாயில தரிசனம் கொடுத்துருக்காரு, அப்புறம் சிங்கப்பூரில் தரிசனம் கொடுத்துருக்கிறார். இப்படி சகோதரிக்கு வரிசையாக தரிசன மழை தான் எல்லாமே. இப்போ பாருங்கள், சகோதரிக்கு பாபா மட்டுமில்லை, மூன்று மகான்களின் ஆசீர்வாதம் கிடைக்கிறது. ஏன்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்காக தான் கோயிலுக்கே போகிறாங்க அவங்க. அங்கே சிவன் ஆலயத்திற்கு போகும்போது இந்த மூன்று மகான்களின் ஆசீர்வாதம் கிடைக்கிறது. ரிசல்ட் என்ன? அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். வாங்க தரிசனம் பண்ணுவோம். சகோதரி சிங்கப்பூரில் இருக்காங்க. இப்போ ஹாலிடேஸ், அதுக்காக இங்கே வந்தாங்க ஜூன் மாதத்தில். வந்த இடத்தில் சகோதரிக்கு ஒரு கால் வலி இருந்துக்கிட்டு இருக்கு ரெகுலராக. சரி, இங்கே நம்ம தெரிஞ்ச டாக்டர் இருக்கார், அவரை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக போய் டாக்டரை போய் பார்க்குறாங்க. பார்த்தா டாக்டர் ஒரு ஒரு டாக்டர் அப்படியே மாற்றிக்கிட்டே போகிறாங்க. அம்மா நீங்கள் அவரை பார்த்துருங்க, அவர் ஸ்பெஷலிஸ்ட், அவர் பார்த்துருங்க, இப்படி இப்படி போயிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் இது நியூரோ சர்ஜன் நீங்கள் பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அந்த குடும்பமே அப்செட் ஆகிடுச்சு. என்னடா அது சாதாரண கால் வலின்னு போனால் நியூரோ சர்ஜன் லெவலில் பேசுகிறாங்களே, ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்குமோன்னு அப்படிலாம் எல்லாரும் வருத்தப்படுறாங்க. அப்போ சகோதரின் அக்காவின் கணவர் சொல்கிறாரு, அம்மா திருவான்மியூரில் மருந்தீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது, அந்த ஆலயத்துக்கு போய் ஸ்தல விருஷம் கிட்ட உட்காந்து ஒரு தியானம் பண்ணிவிட்டு ஒரு விளக்கேற்றிட்டு வா, உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. சகோதரி நேராக பாபாட்ட போனாங்க. பாபா, நான் இப்போ மருந்தீஸ்வரர் ஆலயத்துக்கு போகிறேன், நீங்கள் கூடவே வரணும், நீங்கள் என் கூட தான் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், எனக்கு இந்த ரிசல்ட் ஒன்றுமே இருக்காது, அதுவும் எனக்கு தெரியும், எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் அதை மருத்துவர்கள் டிக்ளேர் பண்ணணும், அதுக்கு உங்கள் ஆசீர்வாதம் வேணும். பாபா கிட்ட பிரமாதமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அன்று ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி மருந்தீஸ்வரர் ஆலயத்துக்கு போகிறாங்க. சகோதரி முதல் முதலாக அந்த ஆலயத்துக்கு போகிறாங்க. அந்த ஆலயத்துக்குள்ளே நாலரைக்கு தான் கோயில் திறக்கிறாங்க. உள்ளே போகும்போது க்ரௌடெல்லாம் போயிட்டே இருக்குது. அப்போ ஒரு வயதான பெரியவர் அங்கேருந்து வந்து, அம்மா நீங்கள் கோயிலுக்கு புதுசா நீங்கள் எதையோ தேடிக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னாரு. ஆமாங்க, இந்த ஸ்தல விருஷம் எங்கே இருக்குன்னு தெரியல, நான் காட்டுறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாய்நாதர் இங்கேயே வந்துட்டார். நேராக கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிட்டு போய் ஸ்தல விருஷத்தை காமிச்சிட்டு பாருங்கள், அடுத்த ஹைலைட் என்ன அடிக்கிறார் பாருங்கள். இங்கே பக்கத்தில் விநாயகர் இருக்காருமா, அவரை ஜம்முன்னு தரிசனம் பண்ணிக்கங்க. அப்புறம் பக்கத்துலேயே மகா பெரியவா இருக்கார், மகா பெரியவரை தரிசனம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நேராக மருந்தீஸ்வரர்கிட்ட போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா போயிட்டே இருந்துட்டார். சகோதரி நேராக விநாயகரை தரிசனம் பண்ணாங்க. நேராக அங்கேருந்து மகா பெரியவர்கிட்ட போகிறாங்க. மகா பெரியவரை பார்த்த உடனே சகோதரிக்கு அப்படி ஒரு சந்தோஷம். ஏன்னா சாய்நாதர்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தாங்க இல்லையா. பாருங்கள், அவர் யார் ரூபத்துலேருந்து உட்காந்துருக்கார் பாருங்க. அங்கே சகோதரி கைகளை கூப்பி வணங்கி, நான் நாளைக்கு டெஸ்ட் எடுக்க போகிறேன் பெரியவா, எனக்கு ஒன்றுமே இருக்கக்கூடாது, ஒன்றுமே இருக்காதுன்னு எனக்கு தெரியும், எனக்கு அந்த ஒன்றுமே இல்லைங்கிற ரிசல்ட் வரணும், அப்படி வரும்னா உங்கள் தலையிலேருந்து ஒரு பூ விழணும் அப்படின்னு சகோதரி வேண்டிக்கிட்டு இருக்கும்போதே பொத்துன்னு ஒரு பூ விழுது கீழே. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். மகா பெரியவர் கையெடுத்து வணங்கி மிகப்பெரிய நன்றியை சொல்லிட்டு அங்கேருந்து மருந்தீஸ்வரர்கிட்ட போகிறாங்க. மருந்தீஸ்வரர்கிட்ட போய் நின்று மருந்தீஸ்வரரை மனதார பிரார்த்தனை செய்கிறார்கள். நான் உங்களுக்கு இப்போ மல்லிப்பூ கொடுக்குறேன், நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி அதை சிவப்பு கலர் மலராக என்னிடம் திரும்பி தர வேண்டும். பாருங்கள் எப்படி ஒரு வேண்டுதல் பாருங்கள். அந்த அர்ச்சகர் நல்லா எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்கிருந்து சிவனோட தலையிலிருந்து அப்படி ஜம்முன்னு அந்த அரளிப்பூ எடுத்து சகோதரியின் கைகள் கொடுக்கிறார். சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ரெண்டு ஆசீர்வாதம் கிடைச்சாச்சு. இப்போ நேர ஸ்தல வருஷத்தில் போய் உட்காந்து ஒரு பிரார்த்தனையை பண்ணிவிட்டு ஒரு விளக்கை போட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு போக வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு நேராக ஸ்தல வருஷத்துக்கிட்ட வந்தாங்க. வந்து அங்கே குனிந்து விளக்கு ஏற்றுகிறார்கள். அப்படி விளக்கு ஏற்றும் போது ஒரு குரல் சகோதரிக்கு கேட்கிறது, நான் இங்கே தனியாக உட்கார்ந்துருக்கேன், என்னை எடுத்துக்கிட்டு போ. சகோதரிக்கு தெளிவாக தெரிஞ்சிச்சு சாய்நாதர் தான் எங்கேயோ இருக்கார் இங்கே. ஏன்னா நிறைய விக்கிரகங்கள் அங்கே இருந்தது. அங்கே சுற்றி பார்க்குறாங்க, இங்கே கீழே எங்கேயுமே பாபா இல்லை. அப்போ பாபா எங்கேயோ இருக்கார், தனியாக இருக்கிறேன்னு சொல்கிறார், இந்த குரூ குரூப்பில் இருக்க மாட்டார். சரி நம்ம ஃபஸ்ட்டு பரிகாரத்தை முடிச்சிருவோம்னு சொல்லிட்டு உட்காந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. கரெக்டாக ஃபோன் வருது அவங்க அக்காட்டேருந்து. அம்மா ஒரு ஒரு கிலோ வெல்லம் வாங்கி உங்கள் மாமா வந்து மடப்பள்ளி கொடுக்க சொல்கிறாரு, அதையும் பண்ணிடு அப்படின்னாங்க. சகோதரி ஓடி போய் ஒரு ஒரு கிலோ வெல்லம் வாங்கிட்டு வந்து அதை மடப்பள்ளியில் கொண்டு போய் கொடுத்துட்டு அந்த மடப்பள்ளி ஜன்னலை பார்த்தா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், சாய்நாதர் யாரோ கொண்டு வந்து வச்சுட்டு போயிருக்காங்க. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அப்போ சாய்நாதர் நான் தனியாக இருக்கிறேன், என்னை எடுத்துக்கொண்டு போன்னு ஒரு குரல் கேட்டது உண்மைதானே இல்லையா? சாய்நாதர்னு சகோதரி நினச்சதும் நூறு சதவீதம் உண்மை. நேராக ஓடி போய் அந்த சாய்நாதரை எடுத்தார்கள். எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு கிளம்புகிறார்கள். மீண்டும் அக்காட்ட வந்து ஃபோன், நீ இப்போ வீட்டுக்கு வர பாதையில் சுந்தரம் போ, சுந்தரம்னு ஒரு சத்யசாய் பாபாவோட ஆலயம் இருக்குது, அங்கே போ, அங்கே போய் சத்யசாய் பாபாவையும் தரிசனம் பண்ணிட்டு வா அப்படின்னாங்க. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். மகா பெரியவா தரிசனம் கிடைச்சது, ஆசீர்வாதம் கிடைச்சது. சிவபெருமான் தரிசனம் கிடைத்தது, ஆசீர்வாதம் கிடைத்தது. சாய்நாதரே கூட வராரு. இப்போ சத்யசாய் பாபாவின் தரிசனம் கிடைக்க போகுது. நேராக அங்கே போகிறாங்க. அங்கே ரெண்டு உதி பாக்கெட் கொடுத்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் அந்த சத்யசாய்நாதர். அண்ணா, எனக்கு மூன்று மகான்களின் ஆசீர்வாதமும் சிவபெருமான ஆசீர்வாதமும் கிடைத்தது. அடுத்த நாளைக்கு அந்த நியூரோ சர்ஜன் சொன்ன டெஸ்ட் எடுக்கிறதுக்காக அந்த லேபுக்கு போயிட்டேன். நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கேன், உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும் பாபா, உங்கள் ஆசீர்வாதம் வேணும் பாபா, நீங்கள் கூட தான் இருப்பீங்கன்னு தெரியும், நீங்கள் கூட தானே இருக்கீங்களா அப்படின்னு இந்த மனித மனம் கேட்குது அப்படின்னு சகோதரி பேசின அடுத்த செகண்டு ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக ரிங்டோன் அந்த இடத்துல ஒலிக்குது. சகோதரி கண்களில் கண்ணீர். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொன்னாங்க. பாபா, நீங்கள் என் கூட தான் இருக்கீங்க, எனக்கு ஒன்றுமே இருக்காது, இதுதான் பாபா சொல்கிறதுக்காக நீங்கள் கூட இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. டெஸ்ட் எல்லாம் முடிஞ்சது, ரிசல்ட்டை கையில் வாங்கிக்கிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. அடுத்த நாள் டாக்டர் அப்பாயின்மெண்ட்டு போய் டாக்டர்கிட்ட போய் காட்டுறாங்க. அம்மா, நான் பயந்த மாதிரி எதுவுமே இல்லைம்மா, லைட்டு விட்டமின் குறைபாடு தான் உங்களுக்கு, அதுக்கு நான் மருந்து எழுதி கொடுக்குறேன், சாப்பிடுங்க, சரியாக போயிடும், நீங்கள் தைரியமாக போங்க, சிங்கப்பூர் போங்க அப்படிங்கிறாரு. சகோதரி அங்கிருந்தே சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னார்கள். சாய்நாதர் நம்மோடு தான் இருக்கிறார், நமக்கு வரும் பிரச்சனைகளை துடை தெரிவதற்காக நம்மோடு தான் இருக்கிறார். அவர் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வந்து நமக்கு ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஓடி வருவார் சாய்நாதர், தேடி வருவார் சாய்நாதர். சாய்நாதர் நம்மை தேடி வருகிறார் என்றாலே நம்முடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வருகின்றன என்று தான் அர்த்தம். நான் நிறைய எபிசோடில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நிறைய சகோதரிகள் என்கிட்ட இப்போ கூட ஃபோன் பண்ணி அழற விஷயம், ஆனால் விக்கிரகம் உடஞ்சி போச்சுன்னு தான் அழுவுறீங்க. அழவே கூடாது. சாய்நாதர் தெளிவாக சொல்கிறார், என்னுடைய விக்கிரகம் உடைந்தாலோ சித்திரம் கிழிந்தாலோ யாரும் கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு வரவேண்டிய ஒரு பேராபத்தை நான் எடுத்துக்கொண்டேன், அதான் அர்த்தம். அதனால் பாபாவுக்கு நன்றி சொல்லுங்கள். அந்த இடத்துல அதை ஒட்ட வைக்க முடிஞ்சால் ஒட்ட வச்சு யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீரில் கரைத்து விட்டு ஒரு புது விக்கிரகம் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. ஜம்முன்னு சாய்நாதர் அருளாசியில் வழங்குவார், அற்புதமாக வழங்குவார், கவலையப்படாதீங்க. இன்றைக்கி நாலு அற்புதங்களை கொடுத்து எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் கொடுத்தார்ல சாய்நாதர், அமர்க்களப்படுத்திட்டார். நான் உன்னை தனியாக விட மாட்டேன், பிரமாதமான டிக்ளரேஷன். ஏதாவது ரூபத்தில் உன்னோடு தான் நான் இருப்பேன், பிரமாதமாக சொல்கிறார் சாய்நாதர். இந்த ஆசீர்வாதம் பெற்ற நான்கு சகோதரிகள் அற்புதங்களை நமக்கு கொடுத்து ஒரு அமர்க்களப்படுத்திட்டார். சகோதரி கௌஷிதாவின் மூலம் ஒரு இரண்டு விஷயங்களை நமக்கு புரிய வைத்தார். உன் தேவைகளைத்தான் உடனே தருவேன், ஒன்று. ரெண்டாவது, காரண காரியம் இல்லாமல் நான் எதையுமே செய்வது கிடையாது. அடுத்து அந்த தீபா சகோதரிக்கு கிரகப்பிரவேசத்துக்கு போய் மிகப்பெரிய ஆசீர்வாதம். அடுத்து சந்திரா சகோதரியின் அற்புதத்தின் மூலம் மீண்டும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறார் நமக்கு சாய்நாதர். அடுத்து இந்த லாவண்யா சகோதரிக்கு என்ன ஆசீர்வாதங்க! மூன்று மகான்களின் ஆசீர்வாதம், சிவபெருமானின் ஆசீர்வாதம். சாய்நாதர் அமர்க்களப்படுத்திட்டார் இன்னைக்கு. நான்கு அற்புதங்களும் பிரமாதமான அற்புதங்கள் இல்லையா? அடுத்த எபிசோடு பாருங்கள், அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். மூன்று சகோதரிகளுக்கு அற்புத மழை தான், அமர்க்களமாக அமர்க்களமான அற்புதங்கள். இந்த அற்புதங்களை தரிசனம் செய்திருக்கிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இன்றும் நான் சொல்ல போகிறேன், எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிப்புற வாசினம், கருணாமூர்த்தி ஸ்வரூபம், சர்வரோக தோஷ நிவாரணம், ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.